இன்றைய நாளுக்குரிய வார்த்தை 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 8வது வசனம். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா? அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். சகல ஆசீர்வாதங்களையும் நீ இழந்து போன அத்தனை காரியங்களையும் நீ திருப்பிக் கொள்வாய், நீ பெற்றுக்கொள்வாய் என்றார். தாவீதுடைய வாழ்க்கையில நம்ம பார்த்தோம் என்றால், தாவீது ஒரு பக்கம் சவுலால நெருக்கப்பட்டு இருக்கிறான். அது போக என்ன நடக்கிறது அப்படின்னா, அமலேக்கியர் வந்து தாவீதும் அவனுடைய போர் வீரர்களும் இல்லாத நேரத்தில் அவர்கள் இருந்த இடத்தை கொள்ளையாடுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அங்க இருந்த ஆடு மாடுகள், மனிதர்கள் அத்தனை பேரும், மற்ற போர் வீரர்களுடைய குடும்பங்கள் அத்தனை பேருடையும், தாவீதுடைய மனைவிகள் அத்தனை பேரையும் அப்படியே கொண்டு போயிடுறாங்க. இவங்க திரும்பி வந்து பார்க்குறாங்க, அது தீக்கு இரையாக்கப்பட்டிருக்கு, அங்கே ஒண்ணுமே இல்லை, எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு நிலைமையில இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் எல்லாரும் அழுகிறார்கள், கஷ்டப்பட்டு மனம் கசந்து அழுகிறார்கள், தங்களுடைய பலன் இல்லாமல் போக மட்டும் அழுகிறார்கள். அது மாத்திரமல்ல, அந்த நேரத்தில் தாவீதுக்கு என்ன நடக்கிறதுனா, தான் கூட இருக்கிற அந்த போர் வீரர்களே நினைக்கிறாங்க, இவனை கல்லறிய வேண்டும், இவனால தான் எல்லாமே போயிருச்சு. எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில தாவீது இருக்கிறான் பாருங்க. எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலை. ஒரு பக்கம் சவுல் இருக்கிறான், இன்னொரு பக்கம் இருந்த ஆசீர்வாதங்கள், இருந்த அவன் கூட இருந்த எல்லா ஆசீர்வாதங்களும் இழந்து போயிருச்சு. இப்ப அவன் கூட இருக்கிற ஜனங்கள் அவனை கல்லறிய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்படிப்பட்ட நேரத்துல தான் ஆண்டவர்கிட்ட அவன் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றார், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். அப்போ இந்த சிச்சுவேஷன்ல தாவீது என்ன செய்தான் என்பது அங்க ரொம்ப முக்கியம். பாருங்க, இந்த சிச்சுவேஷன் நடக்குது, தாவீது என்ன செய்கிறான்? தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். இதுதான் ரொம்ப முக்கியம். தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். எனக்கு சவுல் பக்கத்துல நெருக்கடி இருக்கட்டும், பரவாயில்ல, என் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். என்னுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் அமலேக்கியர் கொண்டு போயிட்டாங்க, பரவாயில்ல, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். என்னுடைய மனைவிகளை நான் இழந்து போய் நிற்கிறேன், பரவாயில்ல, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். நான் நேசித்த ஜனங்களே என்னை கல்லறிய வருகிறார்கள், பரவாயில்லப்பா, கர்த்தர் பார்த்துக் கொள்வார். தன்னை கர்த்தருக்குள்ளாக திடப்படுத்தி கொண்டான். இதுதான் அவனுடைய வெற்றியின் ரகசியம். தன்னை திடப்படுத்தி கொண்டதினால்தான் கர்த்தருடைய சன்னிதானத்தில் போய் நிற்கிறான்.
ஆண்டவரே, எனக்கு இவ்வளவு நெருக்கடிகள் இருக்கிறது, இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கிறது, எனக்கு பலன் இல்லாமல் இருக்கிற வரைக்கும் நான் அழுதுட்டேன், என்கிட்ட ஒன்றுமே இல்லை. ஆனால் என்கிட்ட ஒன்றே ஒன்று இருக்குது, நான் என்னை உமக்குள்ளாக திடப்படுத்தி கொண்டேன். என் கர்த்தர் பார்த்து கொள்வார், என் கர்த்தர் என்னை பாதுகாப்பார், என் கர்த்தர் எல்லாவற்றிலிருந்து என்னை விடுவிப்பார் என்கிற விதமாக என்னை திடப்படுத்தி கொண்டேன் என்று சொல்லி அவன் கர்த்தருடைய பாதத்தில் நிற்கிறான். அப்போதான் கர்த்தர் சொல்கிறார், சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்வாய் என்று சொல்லி. நடக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கூட இருக்கிறது 600 பேர் தான். இந்த 600 பேரோடு அவன் போகிறான். அதுலேயும் 200 பேர் ஒரு இடத்துல நின்று என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த 400 பேரோடு போய் பெரும் திரளான அமலேக்கியரை அவன் மடங்கடித்து அவனுடைய ஆசீர்வாதங்களை மாத்திரமல்ல, இன்னும் அதிகமான அமலேக்கியருடைய ஆசீர்வாதங்களையும் அவன் கொள்ளையிட்டு வந்தான் என்று வார்த்தை சொல்லுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு நீங்களும் கூட தாவீது இருந்த அதே நிலைமையில நீங்க இருக்கலாம். எல்லா பக்கத்திலையும் நெருக்கடி. அது மாத்திரமல்ல, என் கூட இருக்கிறவங்களே என்னை ஏளனம் பேசுறாங்க, என்னை கேலி பேசுறாங்க, என் கூட இருக்கிறவங்களே என் காலை பிடிச்சி இழுத்து கீழே விடலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. நான் அவமானப்படுகிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன், நான் சகலத்தையும் இழந்து போன நிலைமையில இருக்கிறேன். அந்த சூழ்நிலையில இருந்து இந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தான் அந்த வார்த்தையை சொல்லுகிறார், சகலத்தையும் நீங்க திருப்பி கொள்ள போறீங்க. ஆனா நீங்க ஒன்னே ஒன்று மாத்திரம் தான் செய்யணும், உங்களை கர்த்தருக்குள்ளாக திடப்படுத்தி கொள்ள வேண்டும். தாவீது அதை தான் செஞ்சான், கர்த்தருக்குள்ளாக தன்னை திடப்படுத்தி கொண்டான். என்னுடைய வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களும் போகட்டும் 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 போகட்டும், என் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். என்னை மற்றவர்கள் ஏளனம் பேசட்டும், கேலி பேசட்டும், என்னை அவமானப்படுத்தட்டும், என் கர்த்தர் பார்த்துக் கொள்வார் அப்பா, என் ஏசப்பா பார்த்துக் கொள்வார். நான் எதையும் பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். நான் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான், நான் இயேசுவே நோக்கி பார்க்க போகிறேன், நான் அவருடைய சன்னிதானத்தில் நிற்க போகிறேன். இதைத்தான் இன்னைக்கு நீங்க செய்யணும். இந்த காலை வேளையிலும் அப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல நீங்க கடந்து போனீங்கன்னா, தாவீது செய்தது போல இயேசப்பாவிற்குள்ளாக உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்க. என் இயேசு எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார், அது போதும். அந்த திடப்படுத்துதல் உங்களுடைய வாழ்க்கையில் வந்துருச்சுன்னா, கர்த்தருக்குள்ளாக இயேசப்பாவுக்குள்ளாக நீங்க உங்களை திடப்படுத்தி கொண்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அவிசுவாசம் வராது, பயம் வராது, திகில் வராது, சந்தேகம் வராது. இதெல்லாம் வராமல் இருக்கும் பொழுது கர்த்தர் நீங்க இழந்து போனவைகளை எல்லாவற்றையும் நீங்க திருப்பிக் கொள்ள கர்த்தர் வழி உண்டாக்குவார். அது மாத்திரமல்ல, நீங்க இழந்து போனது மாத்திரமல்ல, அதற்கு மேலான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை வழி நடத்துவார். ஆமென்.